ஐந்தாவது அதிகாரம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம், ஐந்தாவது அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கலாமா?
தெபொராளாகிய நான் எழும்புமளவும்,
தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலில
இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்புமளவும்
நான் தாயாக எழும்பும் அளவும்
கிராமங்கள் பாழாய் போயின.
கிராமங்கள் பாழாய் போயின.
இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின.
ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா, கிராமங்கள் பாழாய் போய் கொண்டிருக்கிறது, பாழாக்கப்படுகிறதற்கு ஏதுவான சூழ்நிலை இப்ப இருக்குது. இப்ப பாழாக்கப்பட்டு போகிற கிராமங்களை காப்பாற்றணும், அழிந்து போகிற ஆத்துமாக்களை தப்புவிக்க வேண்டுமானால், ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும்னா நம்பர் ஒன், முதலாவது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எழும்ப வேண்டும். நம்பர் ஒன், முதலாவது நான் எழும்பணும். கிராமங்கள் பாழாக கூடாதுன்னா நான் எழும்பணும். ரெண்டாவது, எழும்புற நம்ம எப்படி எழும்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயாக எழும்பணும். கிராமங்கள் பாழாக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒண்ணு, நான் எழும்பணும் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக, கிராமங்களுக்காக, கிராம தரிசனத்தோடு கூட நான் எழும்பணும். ரெண்டு, எழும்புகிற நான் எப்படி எழும்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மதர் ஹார்ட்டோடு, ஒரு தாயினுடைய இருதயத்தோடு கூட நான் எழும்பணும். இந்த ஆட்டிடியூட், இந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ் நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னா, கிராம ஊழியத்தை செய்ய முடியும். இல்லைன்னா கிராம ஊழியத்தை நம்மளால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. நான் எழும்ப வேண்டும் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவிக்குரிய நிலையை குறிக்கிறது. நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸை காமிக்கிறது. ஏன்னா எந்த ஒரு நபர் நல்ல ஜெபத்துல, வேதத்துல, தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல சரியா இருக்கிறாங்களோ, சரியா வளர்றாங்க, நல்ல ஆண்டவருக்காக நிற்கிறேன், ஆனா எனக்கு ஆத்ம பாரம் வரல, ஜனங்களுக்காக ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் வரல, கிங்டம் மைண்ட். சரிங்களா? இன்னும் ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சரியா? உம்
காண்பீர்கள்.
ஒரு கழுதை குட்டி கட்டி இருக்க காண்பீர்கள்.
அதை அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள்.
அந்த கட்டி இருக்கிற கழுதையை என்ன பண்ணிட்டு வாங்க?
அவிழ்த்து வாருங்கள்.
அப்போ மூணாவது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிராமங்களில சில கழுதைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, கட்டுகளுக்குள் இருக்கிறது, கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கு. சோ கட்டப்பட்டிருக்கிற அந்த கழுதைகள் மேலதான் இயேசு வந்து தங்க வேண்டும் என்று விரும்புகிறார், அல்லது பவனி வர வேண்டும் என்று விரும்புகிறார். கீழே வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதை அவிழ்த்துக்கிட்டு வரும்போது யாராவது வந்து ஏன் இதை அவிழ்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா,
இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்.
இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. இப்போ நம்ம கிராமங்களுக்குள்ள போய் கிராமத்துல கட்டப்பட்டிருக்கிற கழுதைகளை அவிழ்க்க போகிறோம். ஏன் அந்த கழுதையை அவிழ்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கழுதைகள்லாம்
கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்காங்க.
கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்குது. அப்படி கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற அந்த கழுதைகள் எல்லாம் ஆண்டவருக்கு வேண்டும். அதனாலதான் இப்ப கிராமத்துக்குள்ள போறோம். புரியுதுங்களா? சோ கிராமத்துக்குள்ள நம்ம போகும் பொழுது ஜனங்கள் கட்டப்பட்டவர்களாக கட்டப்பட்ட நிலைமையில தான் இருப்பாங்க. அப்படி கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த கழுதைகள் எல்லாம் ஆண்டவருக்கு வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப ஆண்டவருக்காக அந்த கழுதைகளை அவிழ்த்து கொண்டு வர வேண்டியது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்ப என்ன பார்த்திருக்கிறோம்? மூணு விஷயங்களை பார்த்திருக்கிறோம். ஒண்ணு, நாம எழும்பணும், தாயாக எழும்பணும். அப்பதான் கிராம ஊழியம் செய்ய முடியும். ரெண்டாவது காரியம், இயேசுவே என்ன ஊழியம் செஞ்சிருக்கிறார்?
கிராம ஊழியம் செய்திருக்கிறார்.
கிராம ஊழியம் செய்திருக்கிறார். மூணாவது, கிராமத்துல ஜனங்கள் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள். அப்படி கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிற அந்த ஜனங்கள் ஆண்டவருக்கு வேண்டும். ஜனங்க ஆண்டவருக்கு வேணும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அங்க போய் அங்க கட்டப்பட்டு இருக்கிற ஜனங்களை அவிழ்த்து கொண்டு இயேசு கிட்ட கொண்டு வர போகிறோம். சரிங்களா? இப்போ கிராம ஊழியத்தை எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். நேரம் சில விஷயத்தை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸ்கிப் பண்ணிட்டு நேரம் கிராம ஊழியத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
இது வேண்டாம்.
நான் உங்களுக்கு வீட்டு சபைகளுக்கு சொன்னது போலவே வீட்டு சபை நடத்தணும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு ஏழு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு வீட்டு சபை நடத்தணும்னா ஏழு பாயிண்ட் சொன்னேன். இந்த ஏழு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொன்னேன்?
ஜெப ஆயத்தம். ஜெப ஆயத்தத்தை பத்தி பேசும்போது நான் உங்களுக்கு சொன்னேன், எந்த ஊழியமும் எதுலதான் ஆரம்பிக்கணும்?
தேவ.
ஜெபத்துலதான் ஆரம்பிக்கணும். ஜெபத்தோட செய்கிற ஊழியம் தான் வளரும். ஜெபத்தோடு செய்கிற ஊழியம் தான் பலன் கொண்டு வரும். ஜெபம் இல்லாம நம்ம செஞ்சோம்னா ஊழியம் நடந்துரும். ஆனா அந்த ஊழியத்துல ஃப்ரூட்ஸ் பார்க்க முடியாது, பலன் பார்க்க முடியாது. அப்ப எந்த ஊழியத்தையும் நம்ம ஜெபத்தோட செய்யணும். நம்ம ஜெபம் பண்ணி ஊழியம் செய்யும் போது, ஜெபத்தோடு ஊழியம் செய்யும் போது நம்ம எதை ஆண்டவர்கிட்ட கன்ஃபஸ் பண்றோம்னா, ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்யறதுக்கு நான் உங்களை தான் என்ன பண்ணியிருக்கிறேன், சார்ந்து இருக்கிறேன்.
சார்ந்திருக்கிறேன்.
நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், உங்களை தான் சார்ந்து இருக்கிறேன். உங்களை விட்டு எனக்கு இந்த ஊழியத்தை செய்யறதுக்கு எனக்கு வேற வழி கிடையாது. என்னுடைய ஞானத்தை வச்சு, என்னுடைய பலத்தை வச்சு, என்னுடைய சாமர்த்தியத்தை வச்சுலாம் நான் என்ன பண்ண முடியாது, ஊழியம் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆண்டவர்கிட்ட கன்ஃபஸ் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ எல்லா ஊழியத்துக்கும் கிராம ஊழியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது போல சாரி எல்லா ஊழியத்துக்கும் ஜெபம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது போல இந்த கிராம ஊழியத்துக்கும் ஜெபம் தான் பிரதானமானது. அப்ப முதலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமத்து ஊழியத்தை செய்யும் பொழுது நாம் ஜெப முயற்சிகளை செய்ய வேண்டும். இங்க ஜெப ஆயத்தம்ங்கிற வேர்டை பயன்படுத்தல, ஜெப முயற்சிங்கிற வேர்டை பயன்படுத்தல. ஜெப முயற்சி, ஜெப முயற்சி. வீட்டு சபையை நடத்துறதை விட இந்த கிராம ஊழியம் செய்யறது வந்து கூடுதல் கடினம். அப்போ இந்த கிராம ஊழியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெப முயற்சிகள் தேவை. ஏன் ஜெப முயற்சிங்கிற வேர்டை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, நிறைய ஜெபங்கள் இதற்கு தேவை. ஏதோ ஒரு நாள் ஆண்டவரே இன்னைக்கு ஊழியத்துக்கு போறேன், இன்னைக்கு நீ பாதுகாத்துக்குப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு எஞ்சி ஊழியத்துக்கு போயிட முடியாது. நம்ம ஒரு கிராம ஊழியத்தை செய்யறது நமக்கு நிறைய ஜெபங்கள் தேவை. அதுக்காக கொஞ்சம் நாட்களை நம்ம செலவிடணும், அதுக்காக கொஞ்சம் நாட்களை நம்ம எடுக்கணும். அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. எப்படி ஜெபிக்கணும், ஏன் ஜெபிக்கணுங்கிற காரியத்தை நான் சொல்றேன். இந்த முதல் பாயிண்ட் பேசுறது தான் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பேசிட்டு நம்ம லஞ்சுக்கு போயிடலாம். சரியா? ஓகே. இந்த ஜெப முயற்சியில முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உபவாச ஜெபத்தை மேற்கொள்ள வேண்டும்.
உபவாச ஜெபத்தை இதுக்கு மேற்கொள்ளும். ஆண்டவர் சொன்னாரு, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் அல்லாமல் உபவாசத்தினாலுமே அல்லாமல் புறப்பட்டு. அப்போ கிராம ஊழியத்தை செய்யறதுக்கு நமக்கு கண்டிப்பா என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா உபவாச ஜெபம் தேவை. ஒரு கிராம ஊழியத்தை செய்யறதுக்கு முன்னாடி அதுக்காக நம்ம ஃபாஸ்ட் பண்ணணும். ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து உபவாசிச்சு, ஆண்டவரே அந்த எல்லைகளை சுத்திகரிங்கப்பா, அந்த பகுதியில எங்களுக்கு ஆத்துமாக்களை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய பிரசனத்துல அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது உபவாசிக்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாகும். நீங்க ஃபாஸ்டிங்கோட போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உபவாச ஜெபத்தோடு கூட ஊழியத்தை செஞ்சீங்கன்னா ஊழியத்துல நிறைய பலனை பார்க்கலாம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்றாட்டு ஜெபம் வேணும். ஒண்ணு உபவாச ஜெபம் வேணும், ரெண்டாவது மன்றாட்டு ஜெபம் வேணும். அது என்ன மன்றாட்டு ஜெபம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எந்த கிராமத்துல நம்ம ஊழியம் செய்ய போகிறோமோ அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல இரக்கத்தை கேட்டு ஜெபம் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம்னா ஒரு விஷயத்தை நம்ம ஒத்துக்க தான் வேணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்காக யாரோ ஒருவர் ஜெபித்ததினால்தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாரோ நமக்காக ரொம்ப அதிக சிரத்தை எடுத்து ஜெபிச்சிருக்கிறாங்க. இப்ப என்னால் என்னையெல்லாம் சொல்ல முடியும், எங்க பாட்டி ரொம்ப அதிகமா எனக்காக ஜெபம் பண்ணிருக்காங்க. எங்க பாட்டி எனக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே யோவானை ரட்சிங்க, யோவானை ஊழியக்காரனாக்குங்கன்னு சொல்லி டெய்லி சொல்லுவாங்க அந்த வார்த்தையை. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜெபிப்பாங்க, டெய்லியும் சொல்லுவாங்க, டெய்லியும் ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஜெபந்தான் என்னைய, எங்க அண்ணனை, எங்க அக்காவை எல்லாரையும் ரட்சிக்கும். நீங்களும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், யாரோ உங்களுக்கு ரொம்ப ஜெபிச்சிருக்காங்க, அந்த ஜெபம் தான் நம்மளை ரட்சிப்புக்குள்ளாக்கியிருக்கு. அப்ப நம்ம ஒரு கிராமத்துக்குள்ள போக போறோம், அந்த கிராமத்துக்கு நிறைய ஜெபம் தேவை. அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக ஆண்டவருடைய சமூகத்துல போய் அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, அவங்க பாவத்திலிருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைப்பதற்காக, அவங்களுக்கு தேவனுடைய இரக்கம் உண்டாக வேண்டும் என்பதற்காக, அவங்கள ஆண்டவர் சந்திக்க வேண்டும் என்பதற்காக, அந்த ஜனங்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்துல ரொம்ப பரிந்து பேசி ஜெபிக்கணும். கண்ணீரோடு ஜெபம் பண்ணணும், அழுது அந்த ஜனங்களை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்ம போய் களத்துல நிக்கிறதுனாலலாம் ஒண்ணும் வெட்டி முடிச்சிட முடியாது. ஆண்டவருடைய இரக்கம் இருந்தா மட்டும்தான் ஒரு கிராமத்துக்குள்ள நம்மளால ஊழியத்தை செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. அப்போ நமக்கு தேவை அந்த கிராமத்துக்காக தேவ சமூகத்துல ரொம்ப அழுது புலம்பி கதறி கண்ணீரோடு அந்த கிராமத்துக்காக நம்ம ரொம்ப ஜெபிக்கணும், அதிகமா ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சாதான் அந்த கிராமத்துக்குள்ள நம்ம இரக்கத்தை, தேவனுடைய கிரியைகளை பார்க்க முடியும். மன்றாட்டு ஜெபங்கிறது அந்த ஜனங்களுடைய இரக்கத்துக்காக ஜெபிக்கணும். மூன்றாவது கிராம ஊழியத்துக்கான தேவை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா யுத்த ஜெபம்.
யுத்த ஜெபம். யுத்த ஜெபம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிராமத்துக்காக நான் ஊழியத்துக்கு போகும் பொழுது அந்த கிராமத்துல கிரியை செய்கிற சில வல்லமைகள், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சில பலவான்கள், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சில அசுத்த ஆவிகள், அவைகளை எதிர்த்து நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். வாசிங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம், எபேசியர் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், ஆறு பன்னெண்டு.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல,
ஆ ஆ அப்படின்னு என்ன சொல்றாரு? மனிதர்களோடு நமக்கு யுத்தம் இல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும்
துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்
இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோக அதிபதிகளோடும்
வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
வானமண்டல வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வார்த்தையை நீங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது.
போராட்டம் உண்டு.
அவைகள்னால நமக்கு பிரச்சனை இருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. போராட்டம் உண்டு அப்படின்னு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்க அந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, அவைகளோடு நமக்கு யுத்தம் உண்டு, சண்டை உண்டு. அது நமக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்க போறது கிடையாது. நாமளும் அந்த வல்லமைகளுக்கு பிரச்சனையா இருக்க போறோம். யுத்தம் இருக்கிறது துரைத்தனங்களோடு, அதிகாரங்களோடு, இந்த பிரபஞ்சத்தின் பொல்லாத லோக அதிபதிகளோடு, வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா யுத்தம் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோ அந்த யுத்தம் இருக்கிறதுனால நம்ம அவைகளை யுத்தம் பண்ணணும். இன்னொரு வசனத்தை வாசிங்க, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம், அதனுடைய சாரி யாக்கோபு நான்காவது அதிகாரம், யாக்கோபு நான்காவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்,
ஆ தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்,
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
அப்பொழுது அந்த பிசாசு உங்களை விட்டு என்ன பண்ண போ என்ன பண்ணுவான்?
ஓடி போவான்.
ஓடி போவான்.
எப்ப பிசாசு ஓடி போவான்?
எதிர்த்து நிற்கும் போது.
எதிர்த்து நிற்கும் பொழுது எதிர்த்து நிற்கணும்.
பிசாச நம்ம என்ன செய்யணும்? ஆ அவனை கண்டு நம்ம ஓடி போயிடக்கூடாது. அவனை கண்டு நாம பயப்பட்டு ஓடிடக்கூடாது.
நாம பயப்படணும்.
ஒரு இது ஊழியக்காரரு வேலை செஞ்சுட்டே ஊழியம் செய்யறாரு. அவரு ஒரு இடத்துக்கு ஜெபத்துக்கு போயிருக்கிறார். வீட்டுக்கு போனா அவர் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். சும்மா லேசா தான் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுல ஒரு ஒரு அம்மா பிசாசு ஆட ஆரம்பிச்சிச்சு. ஆட ஆரம்பிச்சுட்டு அந்த அம்மா கீழே உட்கார்ந்துட்டு ஒரு மாதிரி பேசுறது, ஒரு மாதிரி தலையை விரிச்சு போட்டு.
உடனே இவரு அந்த பிசாசு பிடிச்ச அம்மாவை பார்த்து, இயேசுவின் நாமத்தில் சொல்ற போயிரு அப்படிங்கிறார். அது சொல்லிருக்க, போக மாட்டேன் அப்படின்னு. இயேசுவின் நாமத்தில் சொல்ற போயிரு, போக மாட்டேன். திரும்ப திரும்ப சொல்ற, இயேசுவின் நாமத்துல சொல்ற போயிரு அப்படின்னா அதுவும் நான் நான் அது சொல்லுது, திரும்ப திரும்ப நானும் சொல்றேன் போக மாட்டேன். இப்ப நீ போக போறியா இல்லையா அப்படின்னு, போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற பிசாசு. நீ போகலைன்னா என்ன, நான் போறேன்னு இவர் கிளம்பி போயிட்டார். அப்படி சொல்லிட்டு போயிட்டார், நீ போகலைன்னா நான் போறேன் போ அப்படின்னு இவர் கிளம்பி போயிட்டார். சில நேரங்கள்ல பிசாசை கண்டு நம்ம வந்து கிளம்பி போயிடலாம். சில சில பேர் சொல்லுவாங்க, சும்மா பிசாசுக்கு விரோதமாலாம் யுத்தம் பண்ணி ஜெபிக்க கூடாது பாஸ்டர், எங்கேயோ போற ஓனானை தூக்கி நம்ம ஊருக்குள்ள விட்டுக்கிட்டானா, வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த மாதிரி அதெல்லாம் பிடிச்சி அடிக்கிறது, உடைக்கிறது, உன்னை குத்துறேன்டா, உன்னை கொல்றேன்டா, விட மாட்டேன்டா, அதுரா இதுரா, இப்படியெல்லாம் எதுக்கு ஜெபம் பண்றீங்க? ஆண்டவர்கிட்ட பண்ற ஜெபத்தை ஆண்டவர்கிட்ட ஒழுங்கா பண்ணிட்டு போங்க அப்படின்லாம் நிறைய நிறைய ஜெபங்கள் இருக்கு. கட்டவிழ்ப்பு அப்படிங்கிற வார்த்தையவே நிறைய பேர் ஏற்றுக்கொள்றது கிடையாது. என்ன கட்டவிழ்ப்பு அப்படிங்கிறது? அமாவாசை ஜெபத்தை எல்லாம் தவறாய் பேசுகிறவர்கள் உண்டு. பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் கூட அமாவாசை ஜெபத்தை தப்பா பேசுறாங்க. பெரிய பெரிய ஊழியர்கள் கூட அமாவாசை ஜெபத்தை தப்பா பேசுறாங்க. ஆனா நான் பாக்குறேன், யார் எந்த சபையில அமாவாசை ஜெபத்தை முக்கியப்படுத்தி ஜனங்களை வர வச்சு ஜெபம் நடத்துறாங்களோ அந்த சபையெல்லாம் செம்மையா வளர்ந்துருக்கு, பெருசா வளர்ந்துருக்கு. பாருங்க, இந்த அமாவாசை டைம்ல நிறைய அசுத்த ஆவிகள் பயங்கரமா வேலை செய்யும். ஏன் அமாவாசை டைம்ல நம்ம ஜெபம் வைக்கணும் அப்படின்னா, நமக்கும் அமாவாசைக்கும் சம்பந்தம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த அமாவாசை நேரங்கள்ல பிசாசுகள் அதிகமாக கிரியை செய்யக்கூடிய நேரம். பிசாசுகள் ரொம்ப கிரியை செய்யும். அந்த நேரத்துல அவங்கள சபைக்குள்ள கூட்டிட்டு வந்து வசனத்தை சொல்லி அவங்க மேல கையை வச்சு ஒரு பாதுகாப்பை போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பிசாசுகளை அவங்கள பாதிக்காது. அதுக்குதான் அமாவாசை ஜெபம். மற்றபடி அமாவாசைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ என் கேள்வி பதில் சொல்லுங்களேன், வசனத்தை எடுத்து காமிக்கிறதுக்கு நேரம் இல்லை. I think Elisha அடிக்கடி ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டுல அவருக்கு தங்குகிறதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருது. இப்ப அந்த வீட்டுல இருக்கிற பையன் இறந்துட்டான். வீட்டுக்காரரு வெளியே வயல்ல இருக்கிறார். அப்போ இந்த அம்மா வயல்ல இருக்கிற வீட்டுக்காரருக்கு ஒரு செய்தி அனுப்புறாங்க, எனக்கு உடனடியாக ஒரு வேலைக்காரனையும் ஒரு கழுதை, சேணம் கட்டிய ஒரு கழுதையும் எனக்கு கொடுங்க, நான் எங்க போகணும்னா தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போக வேண்டும். நான் எங்க போனோம்? தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போக வேண்டும். இந்த செய்தியை சொல்லி அனுப்பணும்னா அவர் என்ன சொல்றாரு? தேவனுடைய மனுஷனிடத்துக்கு போகணுமா? இது அமாவாசை இல்லையே, இது அமாவாசை நாள் இல்லையே, அப்புறம் ஏன் நீ தேவனுடைய மனுஷன்? அதான் இப்ப சொல்ல முடியாது, எனக்கு உடனே அனுப்பி வைங்க, நான் போகணும். இப்ப கணவன் கேட்கிற கேள்வியிலிருந்து ஒரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்றோம். என்ன புரிந்து கொள்றோம்னா, அந்த நாட்களில அமாவாசை தினத்தன்று ஜனங்கள் யாரிடத்துல போவது வழக்கம்? தீர்க்கதரிசிகளிடத்துல, தேவனுடைய ஊழியர்களிடத்துல, தேவனுடைய மனுஷனிடத்துல போவது வழக்கம். இப்போ பைபிள் இல்லாததெல்லாம் ஏன் செய்றீங்க அப்படின்னு நிறைய பேர் தேவையில்லாம பேசுறாங்க. நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்னார், உண்மையினாலாவது வஞ்சகத்தினாலாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். நாங்க என்னோட பிரான்ச் சர்ச்சில் அமாவாசை ஜெபத்தை ஆரம்பிச்சோம். அங்க இருக்கிற நிறைய புறஜாதி ஜனங்கள் அமாவாசை ஜெபத்துக்கு தான் வர்றாங்க, லீவ் போட்டு வர்றாங்க. மற்ற நாட்கள் ஜெபத்தை வச்ச கூட்டத்தை வச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா வர்றதில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆராதனைக்கு வாங்கினா வரமாட்டேங்கிறாங்க. ஆனா என்னைக்கு வந்துடுறாங்க? அமாவாசைனா ஆமா, வயிற்றுல எதையாவது கரைச்ச மாதிரி ஆயத்தம் உங்களுக்கு அடிச்சு புடிச்சு கிளம்பி வந்துடுறாங்க.
பயத்துல வந்து
ரெண்டு நாள் நான் கேலண்டர் பார்த்துட்டே இருக்கிறது. அமாவாசைனாலே அப்படி ஒரு மாதிரி நடுங்குது. உடனே கேட்கிறான், அமாவாசை எங்கேயாவது ஏதாவது சர்ச்சில் ஜெபம் நடத்துறாங்களா ஐயா, சொல்லுங்கய்யா அப்படின்னே இருக்கிறாங்க சில பேர். என்னன்னா அவங்களுக்கு அமாவாசையில சில பிரச்சனைகள் வருது. சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போனா அந்த பிரச்சனைகளுக்கு அப்படி தப்புகிறாங்க. அப்ப நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, அமாவாசைக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. அமாவாசையில பாதிக்கப்படுகிற ஜனங்கள், பயந்து போய் இருக்கிற ஜனங்கள், அவங்களுக்கு உதவி செய்வதற்காக நம்ம அந்த ஜெபத்தை நடத்தணும். இப்ப என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஒருவேளை அமாவாசைக்கு நம்ம ஜெபம் நடத்தலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
கோயில் குளங்களுக்கு எங்கேயாவது போயிருவாங்க.
ம் நம்ம ஜெபம் நடத்தலைன்னா அவங்க அவங்களுடைய விருப்பத்தின்படி ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போய் நின்று அங்க பரிகாரம் என்ன செய்யறது என்ன பண்றதுன்னு பார்த்து செஞ்சுட்டு வருவாங்க. அப்ப கவனிங்க, நமக்கு அமாவாசைக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா அமாவாசையில சில ஆவிகள் போராடுகிறது. அந்த ஆவிகளை எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ கவனிங்க, சில ஆவிகள் இருக்கு. இந்த ஆவிகள் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, தனி நபருக்கு விரோதமாக போராடுகிற ஆவிகள். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு விரோதமா சில ஆவிகள் போராடுது. ரெண்டாவது, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் குடும்பத்துக்கு விரோதமாக சில ஆவிகள் போராடும். மூணாவது, ஒவ்வொரு கிராமத்துக்கு விரோதமாக போராடுறதுக்கு சில ஆவிகள் இருக்கு. அடுத்தது, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெரிய பெரிய ஆவிகள் போராடிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பட்டணம், அப்புறம் மாவட்டம். இதுல வட்டம்னு தனியாக கூட, தாலுக்கான்னு தனியாக கூட எடுத்துக்கலாம். அப்புறம் மாநிலம், அடுத்தது தேசம். இப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரட்சிக்கப்படாத ஒரு நபரை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. அவனை ஒரு அசுத்த ஆவி ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ஆளுகை செய்யும்.
ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு ரட்சிக்கப்படாத ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, அந்த குடும்பத்து மேல ஒரு அசுத்த ஆவிக்கு ரூலிங் இருக்கு, ஆளுகை இருக்கு. ஒரு கிராமத்துக்குள்ள போனீங்கன்னா அந்த ஒரு கிராமத்துக்கு விரோதமா அந்த கிராமத்தை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு பலவான், ஒரு அசுத்த ஆவி இருக்கும். அந்த அசுத்தாவினுடைய வேலை என்னன்னா அந்த கிராமத்தை பிடிச்சு வைக்கிறது தான். ஒரு பஞ்சாயத்துல பல கிராமங்கள் இருக்கும். அந்த எல்லா கிராமமும் சேர்ந்ததுதான் ஒரு பஞ்சாயத்து. ஒவ்வொரு பஞ்சாயத்துல ஒவ்வொரு விதமான எண்ணிக்கையுள்ள கிராமங்கள் இருக்கும். ஏழு, எட்டு, பதினஞ்சு, பதிமூணு, பன்னெண்டு அப்படியெல்லாம் இருக்கும். அப்ப அந்த பஞ்சாயத்து சொல்லக்கூடிய அந்த முழு பஞ்சாயத்துக்கு விரோதமா சில ஆவிகள் போறாங்க. ஒரு ஒரு பலவான் இருப்பான், ஒரு ஆவி. ஒரு பட்டணம், அதுக்கு விரோதமா ஒரு ஆவி இருக்கும். ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா, இப்போ நம்ம வந்து என்ன மாவட்டம்? தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டத்துக்குன்னு சொல்லி சிங்காசனம் போட்டு ஒரு அசுத்தாவி உட்கார்ந்து இருக்கும். தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பட்டணத்தையும் ஒவ்வொரு ஆவிகள் போராடி பிடிச்சு வச்சிருக்கும். அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பஞ்சாயத்துகளையும் ஒவ்வொரு ஆவிகள் பிடிச்சு வச்சிருக்கும். அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்தையும் ஒவ்வொரு ஆவிகள் பிடிச்சு வச்சிருக்கும். அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் அசுத்த ஆவிகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு ஆவி பிடிச்சு வச்சிருக்கும். அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நாலு பேரும் மூணு பேருனா அதுல ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமான அசுத்தாவி பிடிச்சிருக்கும். அப்போ நமக்கு இதெல்லாம் விட்டுருங்க, இந்த மூணை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப என்ன நம்ம செய்யணும் அப்படின்னா, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அசுத்த ஆவி இருக்கு. அந்த அசுத்த ஆவியை அடிச்சாதான் அந்த கிராமத்தில் இருக்கிற குடும்பங்களை நம்ம விடுதலையாக்க முடியும். அந்த குடும்பங்கள் விடுதலையாக்கப்பட்டால்தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரா என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. அப்ப அவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு எடுத்த உடனேயே கிராமத்துக்குள்ள ஒரு ஒரு ஆயிரம் டாக்ஸ் எடுறா, கொட்டுடுறா, மைக் எடுறா, ஸ்ட்ரேஞ்சர் எடுறா, போயிட்டு வந்துடலாம், அந்த கிராமத்துல அடிச்சு சுவிசேஷத்தை சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும் பொழுது அந்த கிராமம் ஃபுல் அண்ட் ஃபுல் அசுத்தாவினுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருந்துச்சுன்னா சுவிசேஷத்துக்காக போனவங்கள அடிச்சாங்க, துணியை கிழிச்சாங்க, வண்டியை உடைச்சாங்க, கொட்டை அடிச்சு கிழிச்சிட்டாங்க, டிராக்ஸ் எல்லாம் எரிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் ஏன் வருது?
அந்த கிராமத்துல கிரியை செய்யக்கூடிய சில அசுத்தாவி. நான் அதனாலதான் என்ன சொல்றேன்னா, எடுத்த உடனே சுவிசேஷ ஊழியம்னு சொல்லி கிராமத்துக்குள்ள போகாதீங்க. கிராமத்துக்குள்ள ஊழியத்தை செய்ய போறதுக்கு முன்னாடி நம்ம ஜெப முயற்சிகளை செய்யணும். அந்த ஜெப முயற்சிகள்ல நமக்கு உபவாச ஜெபம் வேணும், ரெண்டாவது மன்றாட்டு ஜெபம் வேணும், மூணாவது யுத்த ஜெபம். இந்த மூன்று விதமான ஜெபங்கள் தேவை. சோ யுத்த ஜெபத்துல நம்ம பண்ணும் பொழுது அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பலவான், அந்த பலவான் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சுதான் நம்ம அந்த ஆவிக்கு விரோதமாக யுத்தம் பண்ணணும். கவனிங்க, இப்போ ஒரு கிராமத்துல நம்ம ஊழியம் செய்யறதுக்கு அந்த கிராமத்துல எந்த விதமான ஆவிகள் போராடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு அதற்கு பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, அந்த கிராமத்துக்காக யுத்தம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, அந்த கிராமத்துக்குள்ள போய் அந்த கிராமத்துக்குள்ள எந்த விதமான ஆவி போராடுது, மன அழுத்தத்தின் ஆவி போராடுதா, குடிவெறியின் ஆவி போராடுதா, இல்ல இச்சைகளின் ஆவி போராடுதா, இல்ல வேசித்தனத்தின் ஆவிகள் போராடுதா, இல்ல கலகத்தின் ஆவிகள். நான் ஒரு ஒரு ஊருக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். அடுத்த நாள் காலையில எனக்கு மெசேஜ், முந்தின நாள் நைட்டே போயிட்டேன். அன்னைக்கு நைட் அந்த ஊர்ல போய் படுத்துருக்கிறேன். மிட் நைட்ல போல போனேன், படுத்துருக்கிறேன். படுத்தா ஒரே ஸ்கூல் பிள்ளைகளை பிடிச்சி பிடிச்சி அந்த பிள்ளைகள் கையை பிக்கிறாங்க, காலை பிக்கிறாங்க, கத்தியை வச்சு குத்துறாங்க, ரத்தமா வடியுது. ஸ்கூல் கிரவுண்ட் எல்லாம் ரத்தம், ரோடெல்லாம் ரத்தம். அப்படி ஒரு மாதிரி அந்த கனவு எனக்கு அப்படி ஒரு மாதிரி கலவரமா இருந்துச்சு. எனக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்ச உடனே இந்த ஏரியாவை தான் கர்த்தர் காண்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல குறிச்சு அந்த பாஸ்டர் கிட்ட இப்படி ஒரு கனவு வந்துச்சு பாஸ்டர் அப்படின்னு சொன்னா, அந்த பாஸ்டர் கூட உட்கார்ந்து ஊரை பத்தி ஒரு மணி நேரம் பேசினேன். நான் அந்த ஊர் பேர் சொல்ல விரும்பல, ஆனா அந்த ஊரை பத்தி என்கிட்ட ஒரு மணி நேரம் சொன்னேன். பாத்தீங்கன்னா அந்த ஊரே பாத்தீங்கன்னா அருவா பாக்குற ஊர், ரத்தம் சிந்துகிற ஊர், தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ரத்தத்தினால கரப்பிடிச்ச குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்பட்டு இருக்கிற ஒரு பக்கம். அப்ப நான் அந்த பாஸ்டர் கூட பேசினதுனால உட்கார்ந்து அந்த ஆவிகளை கட்டி ஜெபம் பண்ணி, அந்த வல்லமைகளை முறிச்சு ஜெபம் பண்ணி, அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு சாயங்காலம் மினிஸ்ட்ரியில நான் போய் நின்று. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கிராமத்துக்குள்ள எந்த விதமான ஆவிகள் போராடுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த ஆவிகளை அடிச்சு உடைச்சி ஜெபம் பண்ணி அதையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல சுத்தம் பண்ணிட்டு சுத்திகரிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த கிராமத்துக்குள்ள சுவிசேஷ ஊழியத்தை செய்யலாம்.
சரிங்களா? சோ இந்த கிராமத்துல கிரியை செய்கிற ஆவியை என்ன ஆவிங்கிறத பார்த்து அந்த கிரா- அந்த ஆவியை நம்ம யுத்தம் பண்ணிட்டா குடும்பங்கள் விடுதலையாயிடும். குடும்பங்கள் விடுதலை ஆயிட்டா அதுக்கு பிறகு தனி நபர்கள் ஒவ்வொருவராக ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க.